லண்டன்ல ஒரு நடந்த அண்மையில் நடந்த ஒரு நியூஸ்.
இவன் யாரா பர்மா பஜார்ல பிட்டு போட வைக்கிறான்?
பாகிஸ்தான் எம்பசிக்கு முன்பாக வந்து இந்தியாவை சேர்ந்த நபர்கள் அங்க வந்து இந்திய கொடியை ஏந்தி அவங்க பாகிஸ்தானுக்கு எதிராக கொடி பிடிச்சு கோஷம் போடுறதெல்லாம் பார்த்தோம்.
செத்தானுடா லண்டன் ஜனங்கள்லாம். நாடு விட்டு நாடு போய் ஜனங்களை கொல்ற முடிவு பண்ணிட்டியா?
டேய், சுடுகாட்டுல செட்டில் ஆகுற வயசுல லைஃப்ல செட்டில் ஆகுறீங்களா? குடிக்கிற டீல எல்லாத்துக்கும் எக்ஸ்ட்ரா ஒரு கரண்ட் சர்க்கரையை போட்டு விட்டா சுகர்ல இங்கேயே செட்டில் ஆயிருவீங்கடா. போங்கடா.
எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வச்சு. இங்க பாரு, நமக்காக அம்பட்டு போலும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.
இப்போ அங்கே சில பாட்டில்லாம் எடுத்துட்டு இங்க வந்து பாட்டில தண்ணியை வச்சுட்டு வந்து இந்த தண்ணி உங்களுக்கு கிடையாது இனிமேல்.
ஏண்டா இங்கெல்லாம் சோத்துக்கு வழி இல்லாம பிழைக்க போனோம் நாய்ங்க, நீங்களே போய் தஞ்சம் அடைந்து வேற ஒரு நாடு தான் வாழ்றீங்க. லூசாடா நீங்க. ஏண்டா
நம்ம குடும்பத்துக்கு இதெல்லாம் தேவையா? மானம் கெட்ட பல
அது சாப்பிட்றதுக்கும் கிடையாது, எதுக்கும் கிடையாது அப்படின்லாம் வந்து சொன்னாங்க. ஒரு ஒரு சில நபர்கள் வந்து கைது செய்யப்பட்டாங்க. அவங்க எல்லை மீறி கோஷம் போட்டாங்க.
A few moments later. Run.
வெளிநாட்டில் இந்தியர்கள்னு சொல்லாதீங்க, பிஜேபி சங்கிகள்னு சொல்லுங்க.
எனக்கு மட்டும் ஏன்டா இதெல்லாம் நடக்குது? மூக்கு கீழே பஞ்சாயத்து கிணறு மாதிரி ரவுண்டா ஒண்ணு இருக்க வாயா, ஆ அதை மூடி வச்சிருந்தீங்கன்னா எல்லாம் ஒழுங்கா நடக்கும்.
ஏன்னா இந்தியர்கள் அப்படிங்கிறவங்க இருக்கிற பொழுது அவங்க இந்த இந்த சிக்கலை, இந்த தாக்குதலை எப்படி புரிஞ்சுக்கணும், எப்படி அணுகணும் அப்படிங்கறது தெரியும்.
அவங்கள காப்பாத்த வந்தது அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய சகோதரர்கள். பெகல்காம்ல இந்த அட்டாக் நடந்த பிறகு பாத்தீங்கன்னா, அது குறிப்பா பெகல்காம்ல இருந்து மூன்று கிலோமீட்டர் குதிரையில மட்டும்தான் போகணும் இந்த பகுதி. அந்த பகுதியில முதல் கட்ட சிகிச்சை உடனடியா வந்தது. அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய சொந்தங்கள் தான் வந்தாங்க.
பாத்தியால வெட்டிக்கல் சொன்ன உடனே மக்கள் இருந்து ஒருத்த ஒருத்த வந்தாடா. லேய், இங்க முருகன் தம்பி ரஹீம், கணேசன் மச்சான் அப்துல் அப்படி ஒற்றுமையா வந்துட்டு இருக்கோம். அதை உடைக்க உங்களால ஒண்ணும் பண்ண முடியாது. ஹரிந்தாவோட நாய்க்கு நீங்க ஏய் விரட்டுங்கடா.
இந்த தீவிரவாதிகள் தாக்குதல்ல இத்தனை பேர் கொல்லப்பட்ட உடனே முஸ்லீம்களுக்கு எதிராக, காஷ்மீருக்கு எதிராக பிரச்சாரத்தை பண்றாங்க. சொன்னா பாரதிய பாரதிய ஜனதா கட்சி ஆட்கள் வந்து வேலையை செய்யறாங்க.
கொல்லப்பட்டவங்கள கிட்டத்தட்ட பன்னெண்டு பேருக்கு மேல இஸ்லாமியர்களுங்க. இது இந்துக்களுக்கு எதிரான தாக்குதல்னு தேசிய ஊடகங்கள்ல ஒரு பிரிவினர் செய்வது எவ்வளவு ஒரு எவ்வளவு ஒரு கொடூரமானது, கோழைத்தனமானது, ஈன ஈனத்தனமானது. அந்த நேமெல்லாம் பாருங்க, பன்னெண்டுல இருந்து பதினாலு பேர், மினிமம் பன்னெண்டு பேர் இஸ்லாமியர்கள். அந்த குதிரை ஓட்டக்கூடிய ஒரு தொழிலாளி தான் உயிரை பணைய வச்சு சில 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 டூரிஸ்ட காப்பாத்திருக்கான்.
காப்பாற்றியவர்களும் இஸ்லாமியர்கள்.
காப்பாற்றியவர்களும் இஸ்லாமியர்கள். அதைத்தான் சொல்றான். அவங்க அப்பா ஒமர் அப்துல்லா கட்டி பிடிச்சிட்டு அழுகுறாரு. பிரெட் வின்னர் அந்த பையன், அவன் முஸ்லீம்.
முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக கண்ணீர் விடுற அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
அது இந்துக்களுக்கு எதிரான தாக்குதல் அல்ல, இது மனித குலத்துக்கு எதிரான தாக்குதல். ஆனா மோடி கவர்மெண்ட் இதுல இருந்து கத்துக்கிட்ட பாடம் என்ன?
இத வச்சு உங்க அண்ணன் எலெக்ஷன்ல நிப்பன்ல.
எலெக்ஷனா?
ஆமாடா, எவ்வளவு வாங்கியிருக்கேன் இவங்கிட்ட. இத சொல்லி ஓட்டு கேட்டோம்னா இறக்கப்பட்டு என்ன சிஎம் ஆக்கிடுவாங்க, உங்களை பூரா எம்எல்ஏ ஆக்கிடுவாங்க.
இப்ப இங்க இந்த தாக்குதல் எப்படி நடந்துச்சு? இங்க ஏன் பாதுகாப்பு இல்ல? ஏன் ராணுவ வீரர்கள் தாக்குதல் நடந்தோன்னு இம்மீடியட்டா அந்த இடத்துக்கு அவங்களால வர முடியல?
மாநில உடனுக்குடனே நம்ம தாக்குதல்
இல்ல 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 சார்.
ஆஹா, சூனா போனா ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தா அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா. ரொம்ப கவனமா டீல் பண்ணி ஆட்டத்தை கலெக்டர் ராசா.
காப்பாற்றுவதற்கு அங்க ராணுவம் ஒன்றரை மணி நேரம் கழித்து தான் போய் சேர்ந்திருக்கு.
ஐயோ, அங்க பார்த்துட்டு அப்படியே நம்மள பாக்குறாங்களே கிரியாளா. உடம்ப இரும்பாக்கிக்கடா, அடமள ஆரம்பிச்சு வெளுத்து வாங்க போகுது.
सरकार तो गई हुई है, मतलब इतना बड़ा आतंकवादी का हमला हुआ, उनके कुछ पता ही नहीं है। इधर पूरी नीचे पूरे आर्मी का बेस है, उन्हें पता ही नहीं है।
அப்ப ஹெலிகாப்டர்ல போகலையா? அந்த டெரைன்ல அந்த மாதிரியான ஒரு மவுண்டன் டெரைன் சொல்லக்கூடிய மலை பிரதேசத்துக்குள்ள எப்படி ஆர்மி வேகமா நகருவதற்கு நீங்க எந்த திட்டத்தையும் வைக்கலையா? அப்ப இதெல்லாம் ஒரு கேள்வியாவே இருக்கு.
தண்டசோறு வேலை வேலைக்கு வாயை திறந்து வக்கனைய கொட்டிக்கிறல்ல, வாயை திறந்து பதில் சொல்றானே கேக்குறாருல.
मैं बॉर्डर पे तैनात था जम्मू कश्मीर में। मेरा कमान अधिकारी बीस सैनिकों को जो तैनात होते दुश्मन को रोकने के लिए बॉर्डर पे, उनको हटाकर, मोर्चों से हटाकर आतंकवादियों की, पाकिस्तानी आतंकवादियों की घुसपैठ अपने देश में प्लान शुदा करवाता था। कर्नल अमित बिष्ट, अमित बिष्ट
कर्नल ये जो है पाकिस्तान से इन्फिल्ट्रेशन कराते थे अच्छा,
था प्लान के साथ। प्लान के साथ। मैंने इस चीज का ये मेंढर जम्मू कश्मीर में पुंछ राजौरी सुना आपने, वहाँ पर मेंढर है और मेंढर के अंदर छोटा एक जगह है Balnoi, line of control.
किस बॉर्डर की बात आप बता
Master plan.
அப்ப நீங்க முன்னால பாக்கணும், பின்னால
இப்போ இந்தியர்களாக இருப்பவர்கள், ஐயோ நம்ம இந்திய மக்கள் அங்க வந்து தீவிரவாத தாக்குதலுக்கு உட்பட்டுட்டாங்க அப்படிங்கும் பொழுது இந்தியர்கள் முதல்ல என்ன நினைப்பாங்க? பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணம், இந்த தாக்குதல் எப்படி நடந்தது, ஏன் இதை தடுக்க முடியல, இப்படி எல்லாம் யோசிப்பாங்க.
மனுஷன்
நான் கேட்கிற இந்த திருமாவளவனுக்கு நியாயமே தெரியாதா? இந்த நாட்டுப்பற்றே இருக்காதா?
நீயே ஒரு தேச துரோகி, இதுல நாட்டுப்பற்று நாட்டுப்பற்று ரொம்ப தான் பீத்திக்கிற.
நாளைக்கு ஒரு கால் யுத்தம் வருமானால் இந்த தேசத்திற்கு எதிராக இவர்கள் நடப்பார்கள். எனவே அரசாங்கம் இப்பொழுதே இவர்களை கண்காணிப்பிலே வைக்க வேண்டும்.
இதை நான் எதிர்பார்த்தேன் சார். பப்ளிக்ல வந்து போறாரு சார், இப்படி கேரஸா ஓலா விட்டுருக்கீங்க, ஒரு சங்கிலி போட்டு கட்டி வைங்க.
நான் கேட்கிற இந்த திருமாவளவனுக்கு நியாயமே தெரியாதா? இந்த நாட்டுப்பற்றே இருக்காதா? நாளைக்கு ஒரு கால் யுத்தம் வருமானால் இந்த தேசத்திற்கு எதிராக இவர்கள் நடப்பார்கள். எனவே
அதே மாதிரி சுப்பிரமணிய சுவாமி கண்டன அறிக்கை போட்டிருந்தாரு. அந்த அறிக்கை
நான் யாருக்கு நான் அதுக்கெல்லாம் பதில் சொல்ல நான் பதில் சொல்ல தயார் இல்லைன்னு சொல்லிட்டேன்னா அது என் பதில்.
நான் உனக்கு என்ன அவ்வளவு
இந்த தாக்குதலுக்கு யார் காரணம், யார் பொறுப்பேற்றுக்கிட்டாங்களோ அந்த அமைப்பினுடைய செயல்பாடு, அதை எப்படி இந்திய அரசு எதிர்கொண்டது?
ஆனா இதெல்லாம் பத்தி பதில் சொல்லாம
அரசு அரசு இயந்திரங்கள் என்ன செய்யணுமோ தகுந்த நேரத்துல அவங்க செய்வாங்க.
வெளிநாடு போயிட்டு இருந்த மோடி நேரா வந்தோடனே தேர்தல் பிரச்சாரத்துக்கு போறாரு. அது எப்படிங்க வந்து யோக்கியமா இருக்கும்?
நீ எல்லாம் பெரிய மனுஷனாடா. பேப்பாயில பேப்பாயில ஈத்திர பாயில பேப்பாயில ஈத்திர பாயில பேப்பாயில.
அதனால் அரசு நிச்சயமாக இதற்கு என்ன பதிலடி கொடுக்கணுமோ, எப்படி கொடுக்கணுமோ, எந்த நேரத்துல கொடுக்கணுமோ கொடுப்பாங்க.
ஊரு இன்னமுமா நம்மள நம்பிக்கிட்டு இருக்கு. அது அவனுங்க வீதி.
இது எல்லாத்துக்கும் கவுண்டரா சிந்து நதி போகுது, அதை போய் பிஜேபி சங்கங்கள்லாம் குப்புறப்படுத்து தடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்வது அறிவுபூர்வமான ஒண்ணா?
நீங்க சீப்பா போட்ட பிளான் நான் சீப்பை வச்சே பாத்தீங்கல்ல.
ஏன்னா மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம்.
ஐயோ மூக்கு மூக்கு மூக்கு.
தண்ணீரை தடுத்து நிறுத்துவது என்பது போர்க்குற்றமாக பார்க்க போர்க்காலத்திலே.
இவ்வளவு நாளா இது தெரியாம போச்சு.
தண்ணீரை தடுப்பது என்பதெல்லாம் ஏற்றுக்கொள்ளவே முடியாத ஒரு விஷயமாகத்தான் பார்க்கப்படும்.
இப்போ இங்க ஒரு பெரிய பிரச்சனை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இங்க சில வந்து சமூக விரோதிகள் இருக்காங்க. அவங்கள கைது செஞ்சு பிடிக்கணும் அப்படிங்கறதுக்காக ஒட்டுமொத்த ஊருக்கும் விஷவாயு சப்ளை பண்ணி எல்லாரையும் சாவடிச்சிட்டு போய் தீவிரவாதி பிடிப்பாங்க.
டாப் ஃப்ளோர் எம்டி, வேலை தெரியாதவங்களுக்கு மேல உட்கார வச்சா இதுதான் நிலைமை.
அப்போ நீங்க எதையோ மடைமாற்றத்துக்காக இப்படி முட்டாள்தனமான செய்தியெல்லாம் பரப்பிட்டு இருக்கிறீங்க.
கண்டு விட்டாளையா, சூச்சமத்தை கண்டு விட்டாளே.
நாளைக்கு வந்து பிரம்மபுத்திரா பக்கத்துல அணை கட்ட போறேன்றாங்க சீனா. நாளைக்கு அவன் தடை பண்ணான்னா இந்தியாவுக்குள்ள வரக்கூடிய பிரம்மபுத்திரா துணை நதிகளுடைய தண்ணீருக்கு என்ன பண்ணுவீங்க?
நக்கு செத்த பையல மூஞ்சி மோரையும் வரும், மூஞ்சி மோரையும் பண்ணி பருவ.
இப்ப போட்டிக்கு போட்டி நடந்துட்டு இருந்தா மக்கள் தான் பாதிக்கப்பட போறானே ஒழிய சாமானியன் தான் பாதிக்கப்பட தீர்வு வராது. வம்பு கட்டுறதே போறது இருக்கு இல்லையா? தண்ணியை நிறுத்தி என்னத்தை பண்ணிட்டு போற? அந்த மக்கள் எல்லாம் சாக சொல்ல போறியா? போர் நடத்துறதுங்கிறது மக்கள் மேலையா, ராணுவத்தின் மேலையா, அரசாங்கத்தின் மேலையா? யார் மேல போர் பண்ணுவாங்க? மக்கள் மேல போய் போர் பண்ணுவீங்க? அரசு மேலேயே ராணுவத்தின் மேல தானே போர் பண்ணுவீங்க, பாகிஸ்தான் மேல. அதற்கு என்ன வழி, அந்த வழி பேச சொல்லுங்க. சும்மா ஏதோ மக்களுக்கு வந்து உணர்ச்சி தூண்டுற வழியில ஏதோ ஒரு அரசியலை பேசுறது பொறுப்பற்ற அரசியலை பார்க்க.
இங்க மெடிக்கல் வந்திருந்தாலுமே கூட அவங்களும் கூட வெளியேறணும் அப்படின்னு
அதான் சொல்ல வரேன். யாராவது எந்த நாட்டிலிருந்து மருத்துவ உதவிக்காக வந்து படுத்த படுக்கையா இருப்பவர்களை இப்படி ஒரு இது நடந்துச்சு உடனே கிளம்பி போன்னு சொல்லுவாங்களா? இந்த படுத்த படுக்கையா இருக்கிறவங்களா வந்து தீவிரவாதி அனுப்பிச்சு வந்து சுடுன்னு சொன்னாங்க.
பிஜேபி ஜெயிக்குமா நோட்டா ஜெயிக்குமா?
நோட்டா தான் ஜெயிக்கும். என்ன பதினெட்டு ஸ்டேட் சென்ட்ரல்
யாருக்கு எத்தனை ஆடி காட்டுறா?
அப்படியா?
இப்ப சொல்றா
என்ன தம்பி ஓவரா ஆடுற?
நீ தான் ஓவரா ஆடுற.
என்ன ஈக்குவலா ஆடுற மாதிரி தெரியுது?
ஈக்குவலா தான்டா ஆடுவ.
தம்பி டெபாசிட் கூட வாங்க மாட்டேன்.
எனக்கு டெபாசிட்டே இல்ல தம்பி.
தம்பி வேணாம் தம்பி.
தம்பி நாங்க கட்சியே இல்ல தம்பி.
தம்பி.
திருட்டு பண்ண மாட்டாங்க மக்கள் வந்து ஜனநாயகத்தை கிடைக்கும், பணநாயகத்தை இருக்கு, பணம் கொடுத்து நோட்டா போட மாட்டாங்க எல்லாரும்.
அப்படிதான் பதினெட்டு மாநிலத்திலே ஜெயிச்சாங்க அவங்க.
ஏய், என்ன என்ன ஓவரா பண்ணிட்டு இருக்க?
லண்டன்ல அவ்வளவு ப்ரொடெஸ்ட் நடக்குது.
அததான் சொன்னா அவங்க பிஜேபி சங்கின்னு சொல்லிட்டு.
இல்ல அவங்கள தேசபக்தர்கள் இல்லையா?
பிஜேபி சங்கின் தேசபக்தர்கள் கிடையாது
பெரியார் சொன்னதுதாங்க, அயோக்கியர்களின் கடைசி புகலிடம் தேசபக்தி.
பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கும், உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களுக்கும், ராணுவ அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்களுக்கும் ஒரு அன்பான வேண்டுகோள். என்ன அந்த வேண்டுகோள்னா, தயவு செய்து நீங்க பாகிஸ்தான் மேல தாக்குதல் நடத்துவதை விட, பாகிஸ்தான் மீது போர் தொடுப்பதை விட, முதலில் நீங்க எங்க போர் தொடுக்கணும்னா தமிழ்நாட்டு மேலதான் போர் தொடுக்கணும். ஏன்னா பாகிஸ்தானில் இருக்கும் இந்திய எதிர்ப்பாளர்களை விட தமிழகத்துல இந்தியாவின் எதிர்ப்பாளர்கள் அதிகமா இருக்கிறாங்க.
மனுஷன் பிறக்கிறப்ப ஒருத்தன் மேலே, ஒருத்தன் கீழே, ஒருத்தன் சைட்லன்னு பிரிக்கிற நீங்கள் பிரிவினைவாதிகளா, இல்லை சமுதாயத்தில் எல்லாருமே ஒன்றுன்னு போராடுற நாங்கள் பிரிவினைவாதிகளா?
பாகிஸ்தானில் இருக்கும் தேச விரோதிகளை விட தமிழகத்தில் தான் தேச விரோதிகள் அதிகமா இருக்கிறாங்க. எனவே முதல் தாக்குதலை இங்கு நடத்துங்க.
ஆட உங்க கூர்க்காவுக்கு பிறந்தவன இனிமே சொல்லுவியா? உன்னை எல்லாம் நிக்க வச்சு அடிக்கூடாது, குனிய வச்சு அடிக்க. குனிடா. இனிமே சொல்லுவியா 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 சொல்லுவியா?
எனக்கு என்னமோ இந்த தாக்குதலுக்கெல்லாம் மூளையாக செயல்பட்ட இடம் தமிழகமாக இருக்குமோ என்ற ஒரு ஐயப்பாடு எனக்கு மட்டுமல்ல, தமிழகத்தில் இருக்கக்கூடிய தேசப்பற்று மிக்க அனைவருக்குமே இந்த சந்தேகம் வருது.
சார், என்ன சார் எங்க மேல சந்தேகப்படுறீங்க?
உங்களாம் சந்தேகப்படக்கூடாதியா, பார்த்த உடனே சுட்டு கொன்றுக்கணும்.
சார். நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேன், தேசபக்திங்கிறது வேற சார். தேசபக்தி அப்படின்னா என்னுடைய நாடு வளரணும், பொருளாதார ரீதியில் வளரணும். அதற்கு தடையாக எதுனா இருக்கு? என்னுடைய நாடு அப்படிங்கிறது சமூக நீதிக்கும் சமத்துவத்துக்கும் ஒரு அமைதியான நாடா இடம் கொடுக்கணும். அதை யாரு கெடுக்கிறோம்? இதெல்லாம் எவனும் ஒரு பையன் கேட்க மாட்டேங்கிறான், தேசபக்தி தேசபக்தின்றான்.
ஊமையா? மௌன விரதமா? ஏன்?
அது வந்து
சரி, எப்படி புல்வாமால எப்படி வந்து முந்நூறு கிலோ ஆர்டிஎக்ஸ் கார் வந்து பத்து நாளா சுத்திட்டு இருந்துச்சு? எந்த தேசபக்தர்களாவது அதை கேட்கணும்ல. எந்த தேசபக்தர்களாவது ஏழரை லட்சம் கோடி ரூபாய் பிஜேபி பத்து ஆண்டு ஆட்சியில வந்து முறைகேடு நடந்திருக்குன்னு சிஏஜி அறிக்கை கொடுத்தது பிறகு எந்த தேசபக்தர்களும் கேட்க மாட்டேன்றாங்களே. எந்த தேசபக்தர்களும் இங்க இருக்கக்கூடிய இந்தியர்களை மாட்டுக்கறியின் பேரால அடிச்சு கொள்றதை கேட்க மாட்டேன்றாங்களே. ஐயோ இதெல்லாம் தவறு
இவங்க சோசியல் மீடியால போடுற கருத்துக்கள் எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா, அது திமுகவாக இருக்கட்டும், விடுதலை சிறுத்தைகளாக இருக்கட்டும், சீமானாக இருக்கட்டும், காங்கிரஸாக இருக்கட்டும், இவங்க எல்லாருமே சோசியல் மீடியால போடுற கருத்துக்கள் எல்லாமே எப்படி போடுறாங்கன்னா, இந்திய இறையாண்மைக்கு எதிராகவும், இந்திய ஒருமைப்பாட்டுக்கு எதிராகவும், இந்திய ராணுவத்திற்கு எதிராகவும், இந்தியாவுடைய தேசப்பற்றுக்கு எதிராகவும் தான் இவங்களோட கருத்துக்கள் இருக்கு.
டேய், சினிமா காரியம் நினைச்சு கனவு காணாம எந்திரிச்சு போய் டீயா போடுறா வெண்ண.
சார். இப்ப இவங்க உண்மையான தேசபக்தர்கள் இல்லை சார். தேசபக்தியின் பேரால் இந்த நாட்டை உறிஞ்சி பிழைக்கின்ற சனாதனவாதிகளுக்கு ஆதரவாக குரல் கொடுப்பவர்கள் தேசபக்தர்கள். உண்மையான தேசபக்தர்கள் வேற, சங்கிகள் வேற.
ராகுவே கேதுவே நம.
பாகிஸ்தானுக்கு எதிராக குரல் கொடுத்தா அங்க வந்து லண்டன் காவல்துறை வந்து கைது பண்றாங்க.
அங்க போய் என்ன கோஷம் போட்டாங்க? இந்த சங்கிங்க என்ன கோஷம் போட்டாங்க? இங்க சொல்றாங்களே பெண்களை ரேப் பண்ணுவோம், அந்த மதத்துக்காரங்களை வந்து கொன்றுவோம், இந்த மதத்துக்காரங்களை கொன்றுவோம், இந்த மதத்துடைய வீடெல்லாம் இடிச்சிருவோம், அந்த மாதிரி எவனாவது அங்க போய் குரல் கொடுத்துருக்கணும். லெஃப்ட்லயே ஒண்ணு கொடுத்துருப்பாங்க.
அதான் மன்னா, அதேதான்.
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் ம் படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன்.
சரியா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருக்க.